அப்படியே இப்படி தான்
இலை மாடாக இருந்துச்சுன்னா கன்றுக்குட்டியை வந்து அவுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பால் கறக்கணும்.
அதுமா.
கன்றுக்குட்டியை வந்து கொஞ்சம் பார்த்து இழுத்து கட்டுங்க. காலை வந்து பொள்ளாச்சல மிதி மிதிச்சு போடும். வலுவு இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் இழுக்கவே முடியாது. இழுத்து டயரில் கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் பால் கறக்கணும்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், கண்ணுக்குட்டி குடிச்சாதான் சொரப்பு வரும். இப்படி கட்டிட்டோம்னா குடிக்காது. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சவ சவுடால் பண்ணுதுன்னு. எங்கள் அம்மாவுக்கு இழுத்து கட்டவே முடியல ஃப்ரெண்ட்ஸ், அப்படி இழுக்குது. அரே பால் குடிப்படி மா இருக்கிறேன்.
சொரப்புட்டுருச்சு நல்லா கன்றுக்குட்டி, நமக்கு ஈஸியாக இருக்கு பாருங்க. இதுவா பக்கத்தில் அது குட்டை காம்பு.
குட்டை காம்பு எங்கள் அம்மா தான் கறக்குது.
போய் எந்திரிச்சு ஆன் பண்ணி. இந்த கன்றுக்குட்டியை வந்து தலைச்சம் இது தான். இப்போ தான் கன்று போட்டு இருபது நாள் ஆகுது.
ம் ம் தெரியுது.
நான் தான் சொல்லியிருந்தேன்ல மழை வந்துச்சு அப்படிங்கிறனால பால் கறனால வர முடியாதுக்கா, லேட்டாகும், நீங்கள் பாலை மட்டும் கறந்து வச்சுருங்க நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான்.
கண்ணுக்குட்டி போட்டு காலை மடிச்சுக்கிச்சு. ஆ
நானே ஃபஸ்ட் டைம் கறக்கிறேன், நிற்கிதோ நிற்கலையோ அப்படின்னு பயந்துக்கிட்டு தான் கட்டினேன்.
ஆ கறக்குது, கற வெள்ளை கலர் தெரியுது.
ஃபஸ்ட்டு கன்றுக்குட்டியை விட்டு சொரப்பு விட்டதுக்கப்புறம் தான் இழுத்து கட்டணும். கன்றுக்குட்டியை விட்டு சப்பு சொரப்பு விட்டுருச்சுன்னா பால் வந்து ஈஸியாகவே கறந்துடலாம். அந்த மாட்டை கம்பேர் பண்ணுறப்ப இந்த மாடு வந்து குட்டை காம்பு ரொம்பவே ஈஸியாக இருந்தது. எனக்கு பால் கறந்த ஒரு ஃபீலாகவே இல்லை. கையும் வந்து வலிக்கவே இல்லை. கிட்டத்தட்ட அஞ்சு லிட்ரு பாலை வந்து எப்பட்றா நம்ம கறந்தோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
அந்த
பால் கறக்கிற வரைக்கும் கன்றுக்குட்டியையும் மாட்டையும் தனித்தனியாக கட்டாமல் பக்கத்துலேயே கட்டணும்.
ம் மா சாமி, இந்த பேக் கேமரா வைக்காம இப்படியே வச்சிருக்கலாம்.
மாடு வந்து கன்றுக்குட்டியை நக்கிக்கிட்டே அந்த மைண்டு வந்து ஃப்ரீயாக இருக்கும், இருக்க விடணும். அப்போ தான் வந்து மாடு நகராமல் நமக்கு வந்து பால் கறக்கிறதுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஈஸியாக கறக்க முடியும்.
கட் பண்ணிட்டு ரெண்டு வீடியோ மட்டும் வந்திருக்கும். நம்ம நாலஞ்சு வீடியோ, ஒரு வீடியோ எக்ஸ்ட்ரா வந்துருக்கும்.
நான் கறக்கிறதுல பாதி பால் வந்து வெளியில் அடிச்சிருக்கு, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
நம்மள அதை மட்டும் டெலிட் பண்ணிடலாம்.
கேமராமேன் பேசிக்கிட்டே தான் இருப்பா. அப்படி பரவாயில்லடா தம்பி, நீ பேசிக்கிட்டே இருந்தாலும் பரவாயில்ல, இது மோஸ்ட் வாண்டட் வீடியோ, நான் எடுத்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து பால் கறந்துக்கிட்டே வீடியோவும் எடுத்தாச்சு.
கீழே இதே இருக்குமா பால்? லேசர் லைட் மாதிரி போகுது சர் சர் சர்.
மேக்ஸிமம் வந்து பால்காரெலாம் லீவ் போட மாட்டாங்க. அப்படி லீவ் போட்டாங்க அப்படின்னா ஒரு மாடு இருக்க வீட்டில் வந்து பிரச்சனை கிடையாது. ஆனால் ரெண்டு மூணு மாடு இருக்குது அப்படிங்கிறப்ப கிட்டத்தட்ட பத்து லிட்ரு பாஞ்சு லிட்ரு இல்லை ஒரு அஞ்சாறு லிட்டருக்கு மேலே வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அது மாதிரி சமயத்தில் என்ன பண்ணலான்னா சுத்தமாக கறக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கறந்துக்கலாம்.
கொஞ்சம் நகர்த்தி வச்சுக்கோமா.
அப்படி இல்லைன்னா கறந்து கொண்டு போய் நம்ம பக்கத்தில் இருக்க பால் சொசைட்டிலையாவது ஊற்றிட்டு வந்துடலாம். அப்போ தான் பால் வேஸ்ட் ஆகாது, மாட்டுக்கும் நல்லாயிருக்கும்.
ரெண்டு இது பிடிச்சி இல்லைம்மா, எப்படி வருதுன்னு பார்க்கலாம்.
நாங்கள் என்ன பண்ணுவோன்னா பால் வந்து இப்போ நிறையா கறந்துட்டோம், பால்காரரால் வர முடியல அப்படின்னா நம்ம பக்கத்தில் ஊரில் இருக்கவங்க எல்லார் வீட்டுக்கும் அரை லிட்ரு கால் லிட்ரு அது மாதிரி வருஷத்தில் ஒரு டைம் என்றைக்காவது பால்கார் வராதப்போ தானேங்க தருவோம்.
ஆ
அது மாதிரி யார் யாருக்கு பால் வேணுமோ எல்லா வீட்லேயும் மேக்ஸிமம் ஒரு பத்து வீடு இருக்குது அப்படின்னா எல்லார் வீட்லேயும் ஒரு அரை அரை லிட்ரு பால் கொடுத்துருவோம்.
அதோட பால்கார கற சரு சருன்னு
நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். பாலை வந்து கறந்து கொண்டு போய் பால்கார்ட்ட கொடுப்பீங்களா, இல்லை பால் சொசைட்டியில் ஊற்றுவீங்களா, இல்லை பால்காரன் வந்து எடுத்துக்குவானா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.
கொஞ்சம் இது மட்டும் இது நல்லா தெரில.
மேக்ஸிமம் பால்கார் வரல அப்படின்னா ரெண்டு மாடு இருக்கவங்களாம் என்ன பண்ணுவோம்னா பாலை கறந்து பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட அப்படியே கொடுத்துருவோம், உர போடுவோம்.
ஆ கரெக்டாக தான் தெரிஞ்சிருப்பேன்.
அப்புறம் வந்து பால் வந்து பசங்களுக்கு காய்ச்சி கொடுத்துக்குவோம். நான் வந்து பால் கறந்த பாலை அப்படியே வாயில் பீச்சணும் அப்படின்னா செம்ம வந்து லைட்டு இளம் சூட்டில் சூப்பராக இருக்கும்.
ஐயோ எப்படி இருக்கு? அம்மா எனக்கு கொஞ்சம் தான் அப்படி அடிச்சுடுமா.
நான் குடிக்கிறத பார்த்துட்டு தம்பியும் எனக்கும் அப்படின்னு சொன்னான். சரி நான் வாயிலையும் பாலை வந்து கறந்து விட்டேன். அப்படியே ஒரு மாதிரி சர்ருன்னு அடிக்கிறது வந்து வா கூசுகிற மாதிரி இருந்துச்சு. அவனுக்கும் ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு, எனக்கும் ஒரு புது அனுபவம் தான். ஒரு வழியாக பால் கறந்து முடிச்சிட்டேன். நான் கடைசியாக எவ்வளோ பால் கறந்துருக்கேன் அப்படின்னா அஞ்சு லிட்டர் கறந்துருக்கேன். ரெண்டு மாடு பாலும் சேர்த்து எங்களுக்கு வந்து அஞ்சு நாலு ஒன்பது லிட்டர் இருந்துச்சு. நீங்கள் வந்து பால் கறப்பீங்களா, இல்லை கறந்துருக்கீங்களா, இல்லை கறக்கிறத மட்டும் வேடிக்கை பார்ப்பீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து எப்படி இந்த மாட்டு பாலை கறந்தேன் அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
சூப்பராக இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு நான் வேகமாக கறந்துட்டேன். எனக்கு கை வலியும் இல்லை, ஒரு ஜாலியான ஃபீலாக தான் இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.